காலையில் எல்லாருமே விஜயோட தாத்தா எல்லோரும் எந்திரிச்சு சோஃபாவில் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ரொம்ப டயர்டாக கழுத்தை ஒரு பக்கமாக வச்சுட்டே வர்றாங்க. அதை பார்த்துட்டு தாத்தா கேட்குறாங்க, என்னம்மா காவேரி ஏன் கழுத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு வர அப்படின்னு கேட்கவே உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை தாத்தா எனக்கு கழுத்து ஏதோ சுளுக்குன மாதிரி இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியலை, அசைக்கவே முடியலை அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாங்க, ஏதாவது தைலம் வச்சு தேய்ச்சி பார்த்தியாம்மா அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா இப்போ தானே எந்திரிச்சிருக்கேன், எந்திரிச்சோன்னே அப்படி ஒரு மாதிரி இருந்துச்சு, அப்புறமாட்டிக்கு தான் தாத்தா தேய்ச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே விஜய் வந்து அவர் பாட்டுக்கு உட்காந்து அவர் வேலையை பார்க்குறாரு. டேய் காவேரி என்ன சொல்லிகிட்டு இருக்கா, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்க, என்ன தாத்தா எல்லாம் கேட்க தான் செஞ்சிச்சு, அவளுக்கு ஏதோ கழுத்து சுளுக்கியிருக்குன்னு சொல்கிறா, அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்க, என்னடா இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற, நீ அவளோட புருஷன் தானே, நீ தானே என்னென்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராகினி எல்லாத்தையும் கவனிச்சிட்ருக்காங்க. இவர் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவளுக்கு கழுத்து சுளுக்கியிருந்தால் நான் என்ன தாத்தா செய்ய முடியும் அப்படின்னு இவர் சொல்ல ராகினி அதை நோட் பண்ணுறாங்க. என்ன வெளியில் இவங்க நல்லா ஐடியல் கப்புள் மாதிரி அப்படி பண்ணுறாங்க, இப்போ பார்த்தா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது காவேரி அவங்க பாட்டுக்கு ப்ரஷ் பண்ணிவிட்டு வர்றாங்க. அதை பார்த்துட்டு நம்ம தாத்தா சொல்கிறாரு, காவேரி வந்துட்டா பாரு, நீ தைலம் எதையாவது போட்டு அவளுக்கு அப்படியே கழுத்தை தேய்ச்சி விடு, நீ நீவி விட்றா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு உடனே விஜய் என்னது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. கத்துன உடனே டேய் அதுக்கே இப்படி கத்துற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரியும் நின்றுறாங்க. நின்றோடனே என்னம்மா நீ ஒரு பக்கம் ஷாக் ஆகுற, இவன் ஒரு பக்கம் ஷாக் ஆகுறான், ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை தாத்தா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே விஜய் ஆமாம் தாத்தா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்ல இங்கே ராகினி எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவரோட பொண்டாட்டி தானே, இவருக்கு இவளுக்கு தேய்ச்சி விட சொன்னால் இவர் ஏன் இப்படி சிணுங்குறாரு அப்படின்னு கேட்க உடனே இவங்க விஜய் சொல்கிறாங்க, தாத்தா நான் தான் கூச்சம் டைப்புன்னு உங்களுக்கு தெரியும்ல, நான் எப்படி தேய்ச்சி விட்றது அப்படின்னு சொல்ல, என்னப்பா விஜய் உன் பொண்டாட்டி தானே தேய்ச்சி விட்டா என்ன, உங்கள் பாட்டிக்கு முடியலைன்னா நான் தான் காலையெல்லாம் தேய்ச்சி விடுவேன், இதில் என்ன இருக்குது, உனக்கு என்ன, நீ என்ன எனக்கு ஒன்றுமே புரியலையே, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே அப்படின்னு தாத்தா வந்து ரொம்பவே இதாக கேட்க உடனே அங்கிட்டிருந்து ராகினி பார்த்துட்ருக்காரு. இந்த டவுட்டு எனக்கு கூட இருக்குது, இவங்க என்னென்னா யாராவது ஏதாவது காவேரியை சொன்னால் மட்டும்தான் இவர் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது, மற்ற நேரம் ரெண்டு பேருமே ஏதோ தள்ளி தள்ளி ஏதோ லவ்வர்ஸை விட ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரில இருக்குது, ரெண்டு பேருக்குள்ளே எதுவுமே இல்லை போலயே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடனே தாத்தா முதல்ல போ, முதல்ல போய் அவளுக்கு கழுத்தில் என்னென்னு பார்த்து தேய்ச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு தைலத்தை கையில் கொடுக்க உடனே அந்த விஜய் வாங்கிட்டு போக உடனே காவேரி ரூம்குள்ளே போயிடுறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி உள்ளே போயிட்டு, என்னங்க தாத்தா சொல்கிறாருன்னு நீங்களும் இதை வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்க, என்ன என்ன பண்ண சொல்கிற, அவர் தான் போய் தேய்ச்சி விடு தேய்ச்சி விடுன்னு சொல்கிறாரே, அப்போ நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் சொல்ல, உடனே காவேரி, அதுக்காக நீங்கள் இப்படி கையில் வாங்கிட்டு வந்துடுவீங்களா, ஏய் ரொம்ப பண்ணாத சரியா, நான் இப்போ என்ன உனக்கு தேய்ச்சா விட்டேன், தாத்தாவுக்காக சும்மா வாங்கிட்டு வந்திருக்கேன் அவ்வளோதானே அப்படின்னு சொல்ல, உடனே இந்த ராகினி நல்லா எல்லாத்தையும் ரூமுக்கு காதை வந்து ரூம்கிட்ட வச்சு எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்போ டச்சிங்லாம் இல்லை போலயே, இவர் சொல்கிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒன்றுமே நடக்கலை போலயே, காவேரி என்னமோ நீங்கள் அவர் சொன்னால் நீங்கள் கொண்டுட்டு வந்துடுவீங்களான்னு கேட்குறா, இவர் என்னென்னா அவர் சொன்னால் மீற முடியாது, நான் வாங்கிட்டு தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே காவேரி வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கொடுங்க நானே தேய்ச்சிக்கிறேன், இதான் சாக்குன்னு நீங்கள் தேய்ச்சி விடலாம் பார்த்தீங்களோ அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் ஆமாம் இவ பெரிய உலக அழகி பாரு, இவளுக்கு நான் அப்படியே தேய்ச்சி விட்டு அதில் எனக்கு என்ன கிடைக்க போகுது, இந்தா நீயே என்ன பண்ணிக்க, ஆனால் தாத்தா கேட்டால் மட்டும் நான் தேய்ச்சி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்பவும் போல் நடிப்பு தானே, அதெல்லாம் கரெக்டாக அந்த காவேரி பண்ணிடுவா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவர் நான் போகலை நான் கொஞ்ச நேரம் இருக்கிறேன்னு சொல்ல, கொஞ்ச நேரம் அவர் உட்காந்தே இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி கழுத்தெல்லாம் தேய்ச்சிட்டு வெளியே வர, உடனே இந்த ராகினி ரூம்கிட்ட ஒட்டு கேட்குறத பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே ஏய் ராகினி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, உனக்கு அசிங்கமாகவே இல்லையா, இப்படி வந்து நின்று ஒட்டு கேட்டுட்ருக்க அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் நீங்கள் பேசுனது அப்படியே பெரிய எந்த ரகசியம் பேசிட்டீங்க பாருங்கள், அதை நாங்கள் ஒட்டு கேட்டுட்டோம், ஆமாம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கீங்க, அவர் உனக்கு தேய்ச்சி விட்றேன்னு சொல்கிறாரு, நீ வேணான்னு சொல்கிற, தாத்தா ஒரு பக்கம் நீ தேய்ச்சி விட்றேன்னு சொல்ல, இவர் ஒரு பக்கம் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு, நீங்கள் போங்க நான் வந்து தாத்தாட்ட பேசிக்கிறேன்னு சொல்கிற, என்ன தான் நடக்குது, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள தைலம் தேய்ச்சி விட்டா என்ன செய்யுது உனக்கு, அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது நிவின் சொன்னது உண்மையாக இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல, நிவின் என்ன சொன்னார் உன்கிட்ட அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. உடனே இந்த ராகினி ஆமாம் இன்னும் கொஞ்ச நாளில் அவள் வந்து விஜயை விட்டுட்டு வந்துடுவா, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னது உண்மைதான் போலயே, நீயும் விஜய் இன்னும் வாழவே ஆரம்பிக்கலை போலயே அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் வந்து அதை கேட்டுட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து இப்போ என்ன உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இப்போ என்ன பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்க, தாத்தா காதில் விழுந்துட போகுதுன்னு சொல்ல, அப்போ தாத்தா காதில் விழுந்தா அவங்க ரகசியம்லாம் தெரிஞ்சு போயிடும், அப்போ அந்த பயம் இருக்கு என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஏய் ராகினி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், எதுக்காக நிவின் வந்து இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நாளில் நீ விஜயை விட்டுட்டு வந்துடுவ, அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிவின் எதுக்காக சொல்லணும், நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ எதுக்கு உன் புருஷன் உனக்கு தைலம் தேய்ச்சி விடுறதுக்கு இவ்வளோ கூச்சப்படணும், இப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒன்றுமே இல்லையா, எந்த ரிலேஷன்ஷிப்புமே இல்லையா, சும்மா எல்லாருக்காக நடிச்சிட்டு இருக்கீங்களா, அதனால தான் நிவின் உன்னை கல்யாணம் பண்ணியே ஆகுவேன்னு சொல்லிட்டு இன்னுமே ஒத்த காலில் நிற்கிறானா, இங்கே என்னதான் நடக்குது, ஐயோ என் மண்டையெல்லாம் வெடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கத்த, உடனே விஜய் கேட்குறாரு, ஆமாம் இதெல்லாம் எதுக்கு நீ கேட்டுட்ருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா, இந்த மாதிரி கிராமத்தில் உள்ள இப்படி பொண்ணுங்க தான் வந்து இந்த மாதிரிலாம் ஒட்டிக்கிட்டு இந்த மாதிரி சண்டை இழுத்துட்டு இருப்பாங்க, நீ என்ன நல்லா படித்த பொண்ணு தானே, இப்படி இருக்க, எங்கள் ரூம்கிட்ட வந்து இப்படி ஒட்டு கேட்டு நாங்கள் என்னென்ன பேசுகிறோம் இதெல்லாம் கேட்டுட்டு வந்து இப்படி என்கிட்ட கதை கேட்டுக்கிட்டு இருக்க, நாங்கள் எப்படி இருந்தால் உனக்கு என்ன, நீ உன் வாழ்க்கையை தானே வாழ வந்திருக்க, நீ அஜய் கூட நல்லா வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே, இதில் எதுக்கு எங்கள் லைஃப்பில் தலையிடுற அப்படின்னு கேட்க உடனே இந்த ராகினி, அது எப்படி பாஸ் நான் விட முடியும், இங்கே பாருங்கள், நான் இங்கே வந்தது அஜய் கூட வாழ்கிறனோ வாழலையோ அதெல்லாம் அடுத்து, நான் ஃபஸ்ட்டு காவேரியை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும், அதே மாதிரி காவேரி வந்து நிம்மதியாக இருக்க முடியாது, அதுக்காக தான் நான் அந்த வீட்டுக்கே வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குதுன்னு நான் கவனிக்காமல் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் ஒரு பொழப்பு, நீலாம் ஒரு பொண்ணாச்சி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையில் இருந்த தைலத்தை இவர் வாங்குறாரு. வாங்கிட்டு இப்போ என்ன உனக்கு, நான் எதுக்கு தேய்ச்சி விடாமல் இருக்கேன்னு உனக்கு தெரியணுமா, நான் ஏதோ எனக்கு கூச்சமாக இருந்துச்சு அதனால அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, என்ன கூச்சமாக இருக்குது, அப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே நடக்கலையா, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சும்மா லிவிங் டுகெதர் மாதிரி எப்படியே இருக்கிறீங்களா ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படிலாம் இல்லையே காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இழுத்துட்டு போகிறாரு. பார்த்தா அந்த ராகினி ரூமோட வாசல்ல நின்று பார்த்துட்டு நிற்கிறாங்க. என்ன அவர் இப்படி கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது திரு திருன்னு கூட்டிகிட்டு போய் காவேரி இழுத்து கொண்டு போய் பெட்டில் வச்சு, திரும்ப ஃபஸ்ட்டு நீ இப்படி ஒத்துக்காததுனால தான் கண்ட கண்ட நாயெல்லாம் நம்மளை கேள்வி கேட்குது, திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு தைலத்தை எடுத்து இவர் வந்து கழுத்தில் போட்டு அப்படியே தேய்ச்சி விட்றாரு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காவேரியை வந்து இவர் கழுத்தில் இப்படி டச் பண்ணவும் ஒரு மாதிரி ஆகிடுது காவேரிக்கு. அப்படியே ஒரு மாதிரி அப்படியே உட்காந்து அப்படியே சொக்கி போய் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து அதெல்லாம் கண்டுக்கிறாம ராகினியை முறைச்சி பார்த்துக்கிட்டே திரும்ப வந்து மறுபடியும் தைலத்தை எடுத்து தேய்ச்சி விட்றாரு. இப்போ போதுமா உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ராகினியும் ஒன்றுமே சொல்லாமல் ச்சே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு முறைச்சிட்டு போயிடுறாங்க. விஜய் வந்து அவங்க போனதுக்கப்புறமும் திரும்ப காவேரிக்கு வந்து மறுபடியும் தைலத்தை போட்டு திரும்ப தேய்ச்சி விட்றாங்க. காவேரியுமே அப்படியே வந்து தன்னை மறந்து போய் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. காவேரிக்கு இவரை கையெடுக்க சொல்லி அந்த ஞாபகமே இல்லாத அளவுக்கு இவங்க அப்படியே மெய் மறந்து போய் அப்படியே கொடுத்துட்ருக்காங்க. இவரும் அப்படியே வந்து தேய்ச்சி விட்டுட்டு தைலத்தை அப்படியே தேய்ச்சி விட்டு கையெல்லாம் பிடிச்சி இது பண்ணி விட்றாரு. காவேரிக்கு ரொம்பவே சுகமாகவே இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அந்த கழுத்தில் பெயினாக இருக்கிறனால யாரோ தேய்ச்சி விடும்போது கொஞ்சம் ரிலீஃபாகவும் இருக்குது. காவேரி இப்போ உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அவள் போய் ரொம்ப நேரம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அவள் போனதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவள் உங்களுக்கு தெரியுமா அவள் போனது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் வேணுக்குன்னு தான் தேய்ச்சி விட்டேன்னு சொல்ல, வேணுக்குன்னு தேய்ச்சி விட்டீங்களா, வேணுக்குன்னு தேய்ச்சி விட்டீங்களா இல்லை வேணும்னு தேய்ச்சி விட்டீங்களான்னு கேட்க, நீ இந்த மாதிரி பொடி வச்சுலாம் ஃபஸ்ட்டு என்கிட்ட பேசாத சரியா அப்படின்னு சொல்ல, சரி நீயும் பாவம் உனக்கும் கழுத்து வலிக்குதுன்னு சொல்கிற, தாத்தாவும் சொன்னாங்க இந்த மாதிரி தேய்ச்சி விட்டா சரியாயிருன்னு, உனக்கு எப்படி இருக்குது இப்போ அப்படின்னு கேட்கவும் உடனே காவேரி சொல்கிறாங்க, எனக்கு இப்போ தாங்க கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா ரிலீஃபாக இருக்குங்க, தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்கு தேங்க்ஸ்லாம், நம்மளுக்குள்ளே எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்படி இருக்க மறுபடி காவேரி வந்து விஜயோட கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சி திரும்ப மறுபடி கழுத்தில் அவங்களே கொண்டு போய் கையை வைக்கிறாங்க. அவரோட விஜய் நினைக்கிறாரு, அப்போ திரும்ப அவருக்கு தேய்ச்சி விடணும் போல் இருக்குது போலன்னு சொல்லிட்டு திரும்ப விஜய் வந்து 2-3 தடவை தேய்ச்சி விட்றாரு. இப்போ ஓகேவா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து டக்குன்னு கையெடுத்துடுறாரு. உடனே கையெடுக்கவும் காவேரிக்கும் அப்போ தான் ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஐயோ இவர் நம்மளை டச் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜயும் காவேரியும் சிரிச்சுக்கிறாங்க பெட்லேயே உட்காந்து. காவேரி பக்கத்தில் இருந்த தன்னோட ஷால் எடுத்து முகத்தில் மூடிட்டு இப்படியே வெக்கப்பட்டு போய் சிரிக்கிறாங்க. காவேரிக்கு கூட வெக்கம்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் எங்களுக்கெல்லாம் வெக்கம் வராதோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, எப்படி பசங்களுக்கெல்லாம் வெக்கம் வரும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க அதுக்கப்புறம் தான் காவேரிக்கு புரியுது தன்னை வந்து பையன் சொல்கிறாரு அப்படின்னு. நீ தான் எப்போ பார்த்தாலும் பாய் மாதிரி தானே எல்லாமே பண்ணுற, உனக்கு எப்படி வெக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜயை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, நான் வந்து உங்களுக்கு பொண்ணு மாதிரி தெரியலையா அப்படின்னு கேட்க, நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே, அதான் ராகினியை போட்டு பையன் மாதிரி வாங்கு வாங்குன்னு வாங்குறியே, அவள் அப்படியே அடங்கிலாம் உனக்கு போகிறான், அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம் நானும் ஏதாவது பண்ணால் என்னைய கூட நீ அடித்தாலும் அடிச்சிருவ போலயே, உன்னைய பார்த்தாலே இப்போல்லாம் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி திரும்ப ஒரு அடியை போடுறாங்க விஜய்க்கு. விஜய்க்கு அடியை போடவும் விஜய் வந்து என்னையவ அடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து காவேரி கையை பிடிச்சி திருக்கிறாரு. அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு காவேரி கத்துறாங்க. நல்லா சந்தோஷமாகவே போகுது. இந்த ராகினி வந்து இப்படி சொல்லாமல் இருந்திருந்தா காவேரிக்கும் அந்த விஜய் வந்து தைலமே போட்டு விட்ருக்க மாட்டார். ராகினினால் ஒரு நல்லதாக நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ராகினினால் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.